வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று மே 2 KG சாமியின் நினைவு தினம். 2006 இதே நாளில் இதே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு 9:20ன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் சஃபகேட் ஆகி ஹாஸ்பிட்டல் கொண்டு போனாங்க. ஸோ நேற்றுலேருந்து கொஞ்சம் அவரோட நினைவுகள் வந்துகிட்ருக்கோம். எப்போதும் நினைக்கிறோம், ஒவ்வொரு தடையும் மிஸ் பண்ணுறோங்கிற அந்த ஃபீல் இருக்கும் எங்களுக்கு. பட்டு எனக்கு அதில் கொஞ்சம் அதிகமான ஃபீல் இருக்கும். 2-3 விஷயங்களை இங்கே நான் ஞாபகப்படுத்தலாம். 2006 ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதின்னு நினைக்கிறேன், நான் பாண்டிச்சேரிக்கு என்னோடய ஃபேமிலியை கூப்பிட்டு வந்து ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு 1 இயர் பிஃபோரே பாண்டிச்சேரிக்கு நாங்கள் வந்துடுறது என்று சொல்லி பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து என் ஃபேமிலி என் லக்கேஜை கொண்டாந்து இறக்கிட்டு இருக்கும்போது எங்கள் அப்பாட்ட நான் பேசினேன், KG சாமிகிட்ட. அதாவது அவர் மே மாதம் முழுவதும் அன்பொழி வேலையை முடித்துவிட்டு, அதாவது 3 மாதத்துக்கு அதுக்கப்புறம் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் அன்பொழியை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு, ஏன்னா யாராவது புதுசாக வர்றவங்க ஸ்ட்ரகிள் ஆகக்கூடாது, அன்பொழி எந்த காரணத்தை கொண்டும் பிரேக்கப் ஆகிடக்கூடாதுங்கிறதுனால 3 மாதம் ஒர்க்கை முடித்து வச்சுட்டு ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து விலகி ஒரு சித்த மருத்துவ போய் கொஞ்சம் உடம்பை சரி பண்ணிக்கிட்டு ஊத்துக்குளியில் இருக்கிற நண்பர் பிரபாகரனோட திருமணத்தை நடத்தி வைத்து விட்டு பாண்டிச்சேரிக்கு பர்மனெண்ட்டாக வந்துடுறது. இதுதான் எங்களோட பிளான். அப்போ அந்த வீட்டை பற்றி, நாங்கள் பார்த்துருக்கிற வீடை பற்றி கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், அந்த வீடு எப்படி இருக்குதுங்கிறத நாங்கள் விளக்கும் போது ஃபோனில், ஓகே அந்த ஜன்னல் ஓரம் ஃப்ரண்ட்டில் என்ட்ரன்ஸில் ஒரு டேபிள், அது என்னோடய டேபிள் போடுங்க, அங்கே நான் உட்காரணும், நீ உள்பக்கம் அதே ஹாலில் கடைசியாக இருக்கிற ஜன்னல் பக்கம் ஒரு டேபிள் போட்டு நீ உட்காரு, இந்த வீட்டுக்குள்ளே யார் வந்தாலும் அவங்க முழுவதுமாக நலமாகி வெளியே போகணும், அது உடலாலும் மனதாலும் அவங்க இங்கே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த கம்ப்ளீட் நல்லதை நம்ம செய்யணும் அவருக்கு ஒரு ஆசை இருந்தது. அந்த வீட்டுக்குள்ளே அவர் காலடி வைக்காமே போயிட்டார், அது வேறு விஷயம். அப்புறம் எங்கள் ஃபாதரோட நினைவுகள் அடிக்கடி வரும்னு சொல்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள், நேத்தி MS Udayamoorthy ஐயாவோட எண்ணெய் செதுக்கிய எண்ணங்கள் என்ன ஒரு புக்கை சில அத்தியாயங்கள் படிச்சுட்டு இருந்தேன்.
அவர் சின்ன வயசில் ஜஸ்ட் மேரேஜ் ஆகி நியூலி மேரிடு பீப்புளாக அவரோட 21வது வயசுலேயும் அவரோட மனைவிக்கு 18வது வயசுலேயும் வைத்தீஸ்வரன் கோயிலில் வாழ்க்கை நடத்திட்டு இருக்கும்போது ரொம்ப தண்ணிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்திருக்குது. தண்ணி எடுக்கணுன்னா கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற கடத்தெருவை தாண்டி போய் ஒரு இடத்துலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரணும். குடிப்பதற்கு, குளிப்பதற்கு, துவைப்பதற்கு, கழுவுவதற்கு எல்லா தண்ணியும் அங்கேருந்து வரணும். அப்போ நியூலி மேரிடான அவங்க ஒய்ஃபு 18 வயசு பெண் இந்த மாதிரி போய் தண்ணி எடுத்துகிட்டு வரதை பார்த்து அவர் ஒரு யாரும் சாதாரண மனிதர்கள் நினைக்க முடியாத ஒரு விஷயத்தை அவர் நினச்சி பார்த்துருக்கிறாரு. நம்மளே சொந்தமாக ஒரு கிணறு வெட்டினா என்னன்னு யோசித்து வீட்டுக்கு பின்பக்கம் இருந்த இடத்துல அன்னைக்கே அவரோட ஒய்ஃப்கிட்ட சொல்லிவிட்டு 2 பேரும் சேர்ந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்களாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி அவரோட வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் 6:30 மணி இருட்டுற வரைக்கும் டெய்லி வெட்டுவாங்களாம். வெட்டி இருக்கிற மண்ணெல்லாம் வேலி ஓரத்தில் கொட்டிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. ஒரு 10 நாளில் ஒரு 4 அடி ஆழம், அடுத்த 10 நாளில் இன்னும் கொஞ்சம் ஆழம், அடுத்த 10 நாளில் ஒரு மாதத்தில் கிணறு ரெடி, தண்ணி ஃபுல்லாக 4 அடி ஆழத்துக்கு தண்ணி ஊற ஆரம்பிச்சிருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த மாதிரி முன்னெடுக்கும் விஷயங்களை படிக்கும்போது, பார்க்கும்போது, கேட்கும்போது டக்குன்னு KG சாமி ஞாபகம் வரும். ஏன்னா KG சாமிக்கு 1974 73ன்னு நினைக்கிறேன், அவரோட நண்பர் ஒருத்தர் நாங்கள் இருந்த வீட்டுக்கு எதுக்க அவருக்கு ஒரு பெரிய லேண்ட் இருந்தது. அந்த லேண்டை வந்து KG சாமி, நீ இருக்கிற வீடு தானே இருக்கிற, எதுக்கு நீ இந்த நம்ம கொல்லை சும்மா தான் கிடக்குது, அதில் ஏதாவது பயிர் வச்சுக்கோ நீ என்று சொல்லி கொஞ்சம் உசுப்பேத்திட்டார். உடனே எங்கள் ஆட்சிலாம் சேர்ந்து நாங்கள்லாம் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே நிறையா செலவு பண்ணி ஏறு உழுது அந்த இடத்த க்ளீன் பண்ணி அங்கே மல்லாட்டை மணிலா கொட்டை, அதாவது கிரவுண்ட் நட் விதை போட்டு நல்லா விளைஞ்சிது. அப்போ அந்த கிரவுண்ட் நட்டுக்கு தண்ணி ஊற்றுறதுக்கு அந்த காலத்தில் மாதிரி இந்த மாதிரி போரு, எலக்ட்ரிசிட்டி அதெல்லாம் கிடையாது. ஸோ அங்கே ஒரு பெரிய குட்டை துந்து போய் கிடந்தது. அந்த குட்டையில் தண்ணி மழை காலத்தில் மட்டும் கொஞ்சோண்டு மேலோட்டமாக நிற்கும், அதுக்கப்புறம் தண்ணி இருக்காது. ஸோ KG சாமி என்ன பண்ணார், அந்த கிணத்தை அந்த துந்து போன குட்டையை வெட்டினா கண்டிப்பாக கீழே நீர் ஊற்று இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி காலையில் போய் மண்வெட்டி எடுத்து வெட்ட ஆரம்பிச்சிடுவார் தனியாக. ஏன்னா ஆள் கூலிலாம் கொடுக்குற அளவுக்கு பெரிய வசதி கிடையாது, அதனால் தனியாக வெட்டுவார். அந்த மண்ணை அள்ளி போடுறது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மம்முட்டியால் மேலே தூக்கி போட்டுட்டு எவ்வளோ ஆழம் கீழே போயிட்டாருன்னா 10-12 அடி கீழே போயிட்டார். அந்த அளவுக்கு அகலமாக வெட்டிட்டார். படிப்படியாக வெட்டி டெய்லி, அதாவது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி அதை எடுத்துக்குவார். போய் நல்லா வெட்டிட்டு ஒரு மணி நேரம் அங்கே வேலை செஞ்சுட்டு போய் குளிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிடுவார். ஸோ இப்படி வெட்டி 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 ஊற்று உள்ள குட்டையாக மாறி போச்சு. அது செம்ம தண்ணி அதில் நிற்கும், நிறையா மீன்கள் வளர ஆரம்பிச்சிது. நாங்கள் குடத்துல தண்ணி கொண்டு மேலே ஊற்றுனோம்னா அந்த குடத்துல மீன் சேர்ந்து வர்ற அளவுக்கு ஆழமான குட்டையாக இருந்தது. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, எதையும் ஒரு பரீட்சித்து பார்க்காம விட மாட்டார். மேலோட்டமாக பார்த்த மாதிரிலாம் கிடையாது. எதாக இருந்தாலும் இறங்கி செஞ்சு பார்த்துருவார். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. அதுலேயும் குறிப்பாக வேதாத்திரி மகரிஷி எதாவது சொன்னார்னா அதை உடனே ட்ரையல் அவுட் பண்ணி பார்த்துடுவார். ஸோ அந்த அளவுக்கு ஆர்வம். எதையும் ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்குறதில்ல. இதில் இப்போ இந்த நாளில் சில கேஜி சாமிக்கு பிடித்த விஷயங்கள் எதெல்லாம் பிடிக்கும்ங்கிறத உங்களுக்கு கொஞ்சம் சொல்லலாம்னு தோணுது. குறிப்பாக எங்கள் அம்மாவை ரொம்ப பிடிக்கும். எப்போதும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் எங்கள் அம்மாவை கேஜி சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். கேஜி சாமியே எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட அந்யோன்யம்ங்கிறது அதை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு எங்கள் அம்மா இறந்த பிறகு கேஜி சாமி எப்படி இருந்தார், எங்கள் அம்மா எப்படி ஒரு ஆம்பிஷன் வச்சுருந்தாங்க, அதாவது என் உயிர் உங்கள் மடியில் போகணும்னு சொல்லி சாதிச்சு காமிச்சவங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்யோன்யம் இருந்தது. அம்மாவுக்கு அப்பா பிடிக்கும், அப்பாவுக்கு அம்மாவை பிடிக்கும். அதே போல் கேஜி சாமிக்கு அவரோட அம்மா 10 வயது வரை இருந்த பெற்ற தாய் அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணிட்டதாக அடிக்கடி சொல்லுவார். எனக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம். இந்த பதிவு வழியாக உங்களுக்கு சொல்கிறது, நமது தாத்தா பாட்டி அவங்களோட அப்பா அம்மா இவங்கெல்லாம் யார், எந்த ஊர்லேருந்து வந்தாங்க, எங்கே இருக்கிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா என்னோடய சொந்த, அதாவது கேஜி சாமியோட அம்மா, பெத்த அம்மாவோட ரூட் எங்கே இருக்குன்னே தெரியல. அவங்களோட சொந்தங்கள் யார், அவங்க எப்படி காரைக்காலுக்கு வந்தாங்க, கூட்டுச்சேரிக்கு வந்தாங்க, எங்கள் தாத்தா எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, இதெல்லாம் ஒன்றுமே தெரியல. ஸோ ரொம்ப மோசமான ஒரு முன்ன உதாரணமாக நாங்கள் இருக்கிறோம். அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள்லாம் உங்களோட ரூட்ஸை தெரிஞ்சுக்கிங்க. ஸோ அந்த அம்மாவை ரொம்ப பிடிக்கும் கேஜி சாமிக்கு. அதே போல் அவங்க அப்பா மேலே கேஜி சாமி, அதாவது என்னோடய தாத்தா மேலே ரொம்ப மரியாதை. ஒரு முரடனான அப்பாவாக இருந்தாலும் கேஜி சாமி அவருக்கு கொடுத்த மரியாதை ரொம்ப அதிகம். அடிக்கடி அதை மென்ஷன் பண்ணி சொல்லுவார், எங்கள் அப்பான்னு சொல்லி சொல்லுவார். அதே போல் அவரோட தங்கை என்னோடய அத்தை ரொம்ப பாசம் அவங்க மேலே அவருக்கு. சின்ன பிள்ளை சின்ன பிள்ளைன்னு சொல்லி கடைசி வரைக்கும் பேர் சொல்லி கூப்பிட்டதை நான் பார்த்ததில்ல. சின்ன பிள்ளை என்ன சொன்னிச்சு, சின்ன பிள்ளை எங்கே வந்தது, சின்ன பிள்ளை ஊருக்கு வந்திருக்குதா, சின்ன பிள்ளை எப்படி இருக்குது, இப்படி தான் பேசி பார்த்துருக்குறேன். அப்படி ஒரு பாசம். அதே போல் அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்களில் படிப்பு. படிக்கணும் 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 படிக்கணும், எதாவது படிக்கணும். சாப்பிடும்போது படிப்பார், ட்ராவல் பண்ணும்போது படிப்பார், எங்கே போனாலும் கையில் வாட்டர் பாட்டில் பேக்கில் இருக்கும். அதே போல் கண்டிப்பாக படிக்காத 2 புத்தகங்கள் இருக்கும். இல்லை தொடர்ந்து படிக்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் பைக்குள்ளே இருக்கும். படிக்காத நேரம்ங்கிறது இல்லவே இல்லை. அதை கொஞ்சம் கூட ஒரு கிட்டத்தில் கூட போக முடியாத நிலைமையில் நான் இருக்கிறேன்ங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்கும் எனக்கு. அதே போல் அவருக்கு உணவு பண்டங்கள்னு பார்த்தோம்னா பனை சார்ந்த உணவு பண்டங்கள் ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக நொங்கு, கிழங்கு, பனங்கிழங்கு, பனங்குருத்து இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. பப்பாளி ரொம்ப பிடிக்கும், சுழியம் ரொம்ப பிடிக்கும், கீரைகள் ரொம்ப பிடிக்கும், மீல் மேக்கர்னு சொல்கிற நம்ம சோயாபீனில் செய்கிற அந்த விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். இந்த கிவி பழம், டிராகன் பழம், இந்த மாதிரி ஏதாவது புதுசாக பழங்களை பழக்கடையில் பார்த்தாருன்னா உடனே வாங்கி வந்து டேஸ்ட் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். அதே போல் நம்ம ஃபஸ்ட் டைம் ஏதாவது பார்ப்போம் ஒரு ஸ்வீட், இது இதுக்கு முன்னாடி சாப்பிட்டது இல்லையே இன்னும் தோணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த ஸ்வீட்டை வாங்கி டேஸ்ட் பண்ணணுங்கிறது அவரோட விருப்பம். எங்களுக்கு வாங்கி அதை கொடுக்கணுங்கிறதுல சந்தோஷப்படுவார். அதே போல் சர்க்கரை பொங்கல் 3 வேளையும் நீங்கள் சர்க்கரை பொங்கல் சாப்பாடாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவார், எந்த குறையும் சொல்லாமல் ரொம்ப ரசித்து சாப்பிடுவார். இந்த இன்னைக்கு எங்கள் காலையில் எங்கள் வீட்டில் இப்போ அவருக்கு ஒரு படையல் போட்டோம். அதில் சர்க்கரை பொங்கல் படையல் தான் முக்கியமான ஒரு ஐட்டம். அதே போல் அவருக்கு இளைஞர்கள் கூட இருக்கிறதுக்கு, இளைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்கு, இளைஞர்களுக்கு சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜ் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரெஞ்சில் பேசணும், பேசுகிறதுக்கு ஒரு ஆள் இல்லைங்கிற குறை அவர்கிட்ட எப்போதும் இருக்கும். அதே போல் ஆன்மீகத்தில் பெண்கள் அதிக ஈடுபாடு கொள்ளணுங்கிறதுல ரொம்ப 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 அதில் ஒரு முனைப்பு இருக்கும். ப்ளஸ் பெண்களுக்கான கிளாஸ்லாம் நிறையா சொல்லிக் கொடுக்கறதுக்கு விரும்புவார். அதே போல் சித்தர்களோட ஜீவ சமாதி அடிக்கடி போய் அங்கே எப்படி பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குதுங்கிறத பார்க்குறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். பாண்டிச்சேரியில் இருக்கிற சித்தானந்த சாமி கோயிலில் உட்காந்து தவம் போடுறது அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதே போல் கடைசி நாள் 2006 இதே நேரம் காலையில் தூங்கி எழுந்திரிச்சு குளித்து முடிச்சுட்டு திருநெல்வேலி பேட்டை மனவளக்கலை மன்றத்துக்கு எதுக்க இருக்கிற தர்காவில் போய் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாருங்கிறது அவரோட சித்தர்கள் கூட அவருக்கு இருந்த ஆர்வம், ஆசை குறித்து காமிக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் திருக்குறள் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். திருக்குறளுக்கு உண்மையான பொருள் யாரும் எழுதலை. திருக்குறள் வந்து ஆன்மீகத்துக்காக உருவான ஒரு வழிகாட்டும் நெறி. அதனால் திருக்குறளுக்கும் வேதாத்திரியத்தையும் இணைத்து ஒரு உரைநடை எழுத வேணும்ங்கிறது அவருக்கு ரொம்ப பெரிய ஆசை. அதை வந்து அவர் அடிக்கடி மென்ஷன் என் தம்பிகள்கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு புத்தகம் எழுதுவேன், அது உலகளவு போற்றப்படும். அந்த புத்தகத்தில் வர ராயல்ட்டி அதுதான் நான் உங்களுக்கு சேர்த்து வைக்க போகிற சொத்து என்று சொல்லியிருக்கிறாரு. ஆனால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை. அதை கூட குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். கொளப்பள்ளியில் இருக்கிற மணிகண்டன் வீட்டில் போய் உட்கார போகிறேன், அங்கே உட்காந்து இதை எழுதி முடிக்க போகிறேன், ஒரு மாதம் எனக்கு ஃப்ரீ டைம் கொடுங்க, நான் எழுதிட்டு வர்றேன்னு சொன்னதாக என் தம்பிங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் வெளிநாடுகள் செல்வதற்கும் வெளியூர்கள் செல்வதற்கும் இதுவரை போகாத இடங்களுக்கு போவதற்கும் ரொம்ப ஆர்வமும் விருப்பமும் உள்ளவர். புதுசு புதுசாக எதையாவது தெரிஞ்சுக்கணுங்கிறதுல. அதை குறிப்பாக சொல்லணும்னா, நான் ராஜஸ்தானில் பிகானியருங்கிற ஊரில் இருக்கும்போது பொதுவாக அவர் எல்டிசி போட்டு எங்கேயும் போக மாட்டார். நான் பிக்கானீரில் ராஜஸ்தானில் இருக்கிறேன்னொன்னே என்னை பார்க்குற சாக்கில் ஊருக்கு வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் கூர்ந்து பார்ப்பார், தெரிஞ்சுக்குவார். அதே போல் அவருக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் சைக்கிள் ஓட்டுறது. சைக்கிள் ஓட்டணுன்னா அவ்வளோ ஆர்வமாக சைக்கிள் ஓட்டுவார். அவர் போட்ட உடை என்ன பார்த்தோம்னா நீங்கள் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜிப்பா, வேஷ்டி, மேலே ஒரு துண்டு, தலையில் கட்டுறதுக்கு ஒரு துண்டு, இதெல்லாம் மாறினது வந்து 1977ன்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒயிட் ஷர்ட் போடுவார். மேக்ஸிமம் டைம் ஒரு ப்ளூ கலர் ஷர்ட் போடுவார், லைட் ப்ளூ கலர். அந்த லைட் ப்ளூ கலர் கூட அந்த ஒரு பர்டிகுலர் கிளாத்து, ஒரு நெட்டட் கிளாத் மாதிரி இருக்கும், அந்த கிளாத்தில் ஷர்ட் போடுவார். கஞ்சி போட்டு ட்ரெஸ் போடுவார். வேஷ்டி எப்போதும் வேதாத்திரி பச்சைன்னு ஒரு கலர் இருக்குது, அந்த பச்சை கலரில் கரை போட்ட வேஷ்டி மட்டும்தான் கட்டுவார். ஆனால் பிற்காலங்களில் அதெல்லாம் மாறிச்சு, எல்லா வேட்டியும் கட்ட ஆரம்பித்தார். ப்ளஸ் வேதாத்திரி மகரிஷி அவர் போட்ட ஜிப்பா கொடுத்தாரு, அதுலேருந்து ஜிப்பா போட ஆரம்பித்தார். வேதாத்திரி மகரிஷி யூஸ் பண்ண அந்த துண்டுகளை கொடுத்தாரு, அந்த துண்டுகளை பயன்படுத்த ஆரம்பித்தார். அப்படின்னு உருவானது தான் அவரோட கடைசி காலங்களில் நீங்கள் பார்த்த தோற்றங்கள்லாம். அதே போல் தனாகர்ஷணம் செய்வதற்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்பார். அது செஞ்சால் நல்லது நடக்கும், அது என் மூலியமாக நடக்கட்டும்ங்கிற அந்த குறிக்கோள் இருக்கும். தனாகர்ஷணம் செய்வதற்கு தயங்கவே மாட்டார், எப்படியாவது நேரம் ஒதுக்கி அதுக்கு ஒத்துக்குவார். அதே போல் உலக சமுதாய சேவா சங்கத்தின் நெறிமுறைப்படி வகுக்கப்பட்ட திருமணம் நடத்தி வைக்கிறதுல அவர் ரொம்ப ஆர்வமாக இருப்பார். ஏன்னா திருமணத்தில் நடக்கக்கூடிய வீண் விரயங்கள், வீண் செலவு, வீண் சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் தவிர்க்கக்கூடிய ஒரு திருமணங்கிறதுனால அதை முன்னெடுத்து நடத்துறதுல அவருக்கு ரொம்ப விருப்பம் இருந்தது. அதே போல் சித்த மருத்துவத்தை ரொம்ப பிடிக்கும், ஹோமியோபதி ரொம்ப பிடிக்கும். அன்பொழி இதுக்காக அவர் உழைத்த உழைப்பு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு எழுதுறது ரொம்ப பிடிக்கும். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஷார்ப்பாக டைமிங் கீப்பப் பண்ணுவாருங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதே போல் வேதாத்திரி மகரிஷிட்டிருந்தும் அவரோட நண்பர்கிட்டருந்தும் கற்றுக்கிட்ட சுந்தர சோமநாத குருக்கள்கிட்டருந்து கற்றுக்கிட்ட தாயத்து போடுறது, தகடு எழுதுவதுங்கிறது என்னால் முடிஞ்ச நல்ல விஷயம். அது யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் செய்வேன் என்று சொல்லிட்டு நேரங்காலம் இல்லாமல் ராத்திரி பகல் இல்லாமல் எங்கள் அம்மா சத்தம் போட்டு கத்தும் போது திட்டுவோம் போதெல்லாம் அதெல்லாம் வாங்கிக்கிட்டு கூட அந்த வேலையை செஞ்சிட்ருப்பார். ஸோ அதில் ஒரு ஆர்வமும் ஒரு விருப்பமும் அவருக்கு அதிகமாக இருந்தது. அதே போல் யார் அருட்காப்பு கேட்டாலும் எப்போதும் அருட்காப்பு கொடுக்கறதுக்கு ஃபோனில் ஃபோன் பண்ணி ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் எங்களுக்கெல்லாம். லேண்ட்லைனில் ஃபோன் பண்ணி திடீர்னு யாராவது அருட்காப்பு கேட்டிருப்பாங்க, இவர் சத்தமாக அருட்காப்பு சொல்லிகிட்டு இருப்பார். ஸோ அதில் அவருக்கு ரொம்ப பிடித்தலும் ஆறுதலும் இருக்கும். அதே போல் என்னோடய மகள்கள் பேத்திகளை ரொம்ப பிடிக்கும். அதிலும் பெரிய பேத்தி என்று சொல்லக்கூடிய என்னோடய பெரிய மகளை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப கொஞ்சுவார், ரொம்ப அதை ஒரு குறிப்பிட்டு சொல்லணும்னா, ஒரு தடவை நாங்கள் பெங்களூர்லேருந்து திருவாரூருக்கு ட்ரெயினில் போகிறோம். அந்த ட்ரெயினு மிட் நைட்டில் கிட்டத்தட்ட 12:30 1 மணிக்கு ஈரோடு ஸ்டேஷனுக்கு வரும். அந்த ராத்திரி பேத்தியை பார்க்கணுன்னு சொல்லி முதல்ல எழுப்பி வச்சிட்றா, நான் வந்து பேசணும் என்று சொல்லி வந்து சந்தித்ததெல்லாம் கூட ஞாபகம் வருது இப்போ. அதே போல் அவருக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்ன, அஸ்ட்ராலஜி. அஸ்ட்ராலஜியும் ரொம்ப பிடிக்கும். அதை கற்றுக்கணுன்னு ரொம்ப ஆர்வம் இருந்தது. கற்றுக்கிட்டாரு. நிறையா அஸ்ட்ராலஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் படிக்கிறதுலையும் அவருக்கு ஆர்வம் இருந்தது. அவரோட நண்பர்கள்ட்ட பேசுகிறது, குறிப்பாக பழைய காலத்து நண்பர்கள், அதுவும் குறிப்பாக நம்ம ராமச்சந்திரன் ஐயா, ஜானகிராமன் ஐயா, இவங்கள்ட்ட பேசுகிறது பழகிறதுங்கிறது ரொம்ப பிடித்த விஷயம். அவருக்கு பிடித்த விஷயத்தில் ஏதாவது ஒன்று செய்யணும். இன்றைக்கி சக்கரை பொங்கல் செஞ்சாச்சு, இன்றைக்கி ஏதாவது கொஞ்சம் நானும் படிக்கணும்னு விருப்பப்படுறேன். நீங்களும் கேஜி சாமிக்கு பிடித்த ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யுங்க. வாழ்க வளமுடன்.